வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த லெந்து நாட்களிலே வேத கதாபாத்திரங்களை நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கு புனித வெள்ளி. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சொன்ன ஏழு வார்த்தைகளை நாம் வழக்கமாக தியானிக்கின்றோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்ட நேரத்திலே அவரை சுற்றி இருந்த ஏழு விதமான மக்கள் குழுக்களை நாம் தியானிக்கலாம். முதலாவது குழு இயேசுவுக்கு விரோதிகள், அவரை புரிந்து கொள்ளாதவர்கள். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே தன்னை குறித்து பல காரியங்களை அவர் சொல்லியிருந்தாலும் கூட யூத மத தலைவர்களாகிய இவர்கள் அவரை அறிந்திருந்தாலும் கூட தங்களுடைய பதவிகளுக்கு ஆபத்து வந்துவிடும், தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டியதிருக்கும் என்ற எண்ணத்தோடு இவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இவர்கள்தான் அவர் சிலுவையிலே அறையப்படுவதற்கு முக்கிய காரணமாய் இருந்தவர்கள். இரண்டாவதாக இயேசுவுக்கு துரோகம் செய்தவர்கள். அவரோடு இருந்தவர்கள், அவருடைய உபதேசங்களை கேட்டவர்கள், அவர் மூலமாக பல ஆசீர்வாதங்களை பெற்றவர்கள், ஓசன்னா என்று பாடியவர்கள். ஆனால் இவரை சிலுவையில் அறையும் என்று சொல்லி மாறிவிட்டார்கள். இவர்கள் இயேசுவுக்கு துரோகிகள். மூன்றாவதாக கடமைக்காக இயேசுவோடு சிலுவையின் அருகே நின்ற மக்களும் இருந்தார்கள். இவர்கள் ரோம அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள், போர் வீரர்கள், அதிகாரிகள். இயேசு நல்லவரா கெட்டவரா என்பதை கூட அவர்கள் யோசிக்காமல் வேலைக்காக இந்த காரியங்களை செய்தவர்கள். இன்றைக்கும் கூட இயேசுவை புரிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் கடமைக்காக ஆலயம் செல்லுகின்ற பெயர் கிறிஸ்தவர்கள் உண்டு. நான்காவதாக வேடிக்கை பார்த்த கூட்டம். ஆம், அவர்களுக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இல்லாமல் என்ன நடக்கிறது என்று சொல்லி வேடிக்கை பார்ப்பதற்காக வந்த கூட்டம் அங்கே இருந்தது. ஐந்தாவதாக இயேசுவை அவமானப்படுத்தின கூட்டம். அவரை சுற்றியிருந்த போர் வீரர்கள் இன்னும் சிலர் அவரிடத்திலே பல கேள்விகளை கேட்டார்கள். நீ தேவகுமாரன் என்று சொன்னால் இறங்கி வா என்று சொன்னார்கள். அடித்தார்கள், முகத்திலே துப்பினார்கள், அவருடைய வல்லமையை சோதித்தார்கள், அவமானப்படுத்தினார்கள்.
ஆறாவதாக, உண்மையாகவே தண்டனை பெறுவதற்கு தகுதியான தவறு செய்தவர்கள், கள்ளர்களும் இயேசுவை சுற்றி இருந்தார்கள். சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் அவரை பரிகாசம் செய்தார்கள். ஏழாவதாக, இயேசுவுக்கு நெருக்கமானவர்கள், இயேசுவை நேசித்தவர்கள் இந்த கூட்டத்திலே இருந்தார்கள். இயேசுவின் தாயார், இன்னும் சில பெண்கள், யோவான், இன்னும் சிலர் இயேசுவோடு அந்த நேரத்திலும் கூட இருந்தவர்கள், நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் என்பதை நிரூபித்தவர்கள். அன்பானவர்களே, இந்த காட்சியை யோசித்து பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு நாம் இந்த காட்சியை நினைவு கூறுகிறோம், தியானிக்கின்றோம். உண்மையாகவே இந்த நாளிலே நான் இந்த ஏழு குழுக்களில் எந்த குழுவில் நான் இப்பொழுது காணப்படுகிறேன்? இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.